அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நமது திருமூலர் யோக பீடமானது நமது சித்தர்களுடைய பிரதான யோக பயிற்சி, வர்மக்கலை மருத்துவம், அப்புறம் தியான பயிற்சி, இதெல்லாம் சிறப்பு பயிற்சியாக நம்ம ஆசிரமத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய இளைஞர்கள், அப்புறம் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லோருக்கும் இந்த புத்துணர்வு பயிற்சியானது மிகவும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய உடல் வலிகள், சோர்வு, இதைத்தான் நம்ம அதிகமாக கவனம் செலுத்துவோம். ஆனால் நம்முடைய சித்தர்கள் வந்து உடலுக்கு வந்து மூன்று விதமான சோர்வு இருக்கிறதா உணர்த்துறாங்க. அதாவது உடம்புல ஏற்படக்கூடியது உடல் சோர்வு, மனசுல ஏற்படக்கூடியது மனச்சோர்வு, அதாவது கவலைகள். அதே மாதிரி ஆத்மால ஏற்படக்கூடியது வாழ்க்கை மீதான ஒரு வெறுப்பு. ஸோ இதை மூணையும் சரி செய்யணும் அப்படின்னா நம்ம உடம்பையும் மனசையும் உயிரையும் உற்சாகப்படுத்தணும். நம்ம உடலுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு யோகக்கலை, மனசுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு தியானக்கலை, அதே மாதிரி உயிருக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு இறைவனை நோக்கிய பக்தி. ஸோ இந்த மூணையும் பரிபூரணமாக கொடுக்கறது தான் நம்ம ஆசிரமத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த புத்துணர்வு முகாம். இதில் பல அன்பர்கள், அதாவது ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் இந்த புத்துணர்வு முகாம் நடைபெறுது. இதில் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய உடலையும் மனதையும் உங்களுடைய பக்தியவும் மெருகேற்றி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நீங்கள் வாழ இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஐயா சொன்ன மாதிரி இந்த சிறப்பு முகாமில், இந்த புத்துணர்வு முகாமில் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு அதுக்குண்டான பயிற்சிகள் கொடுத்தாங்க, எனக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்.
நீங்கள் முதல்ல வந்து எங்கே இருந்து வர்றீங்க அப்படிங்கிற நல்ல விஷயம்.
ஐயா நான் சென்னையிலேருந்து வரேங்க ஐயா. நான் வந்து ஐடி கோகுல கிருஷ்ணனுங்க ஐயா.
உங்களோட முழு பேர்? சரியா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஐடியில் இருக்கேங்க ஐயா. நான்
சரி, நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்ன ரீதியான ஒரு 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 உணர்வை நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்க?
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா, எங்கே இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன்.
ம், சரி,
தற்செயலாக உங்களுடைய யூடியூப் வீடியோக்கள் நான் பார்க்க நேரிட்டது ஐயா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதுலேருந்தா நீங்கள் யோகக்கலை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் இதில் வர்ம சிகிச்சையிலையும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
ஸோ எனக்கு அது ரொம்பவே கொஞ்சம் தேவைப்பட்டதாக இருந்தது எனக்கு.
நல்லது.
அதனால தான் உங்களை
நீங்கள் இதுக்கு முன்னாடி சென்னையில் வேறு ஏதாவது யோகா கிளாஸுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
பேசிக் இது நான் கற்றுட்டு இருக்கேங்க. ஆனால் உங்களது வந்து கொஞ்சம் இன்டென்ஸாக எனக்கு உடல் ரீதிக்கு என்னுடைய உடம்புக்கு தேவைப்பட்டதா உங்களுடைய இது நான் பார்த்தேன் நான்.
ம் ம் நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
ஸோ அதனால் கொஞ்சம் ஆர்வமாக இருந்தது அதை பார்க்கும்போது.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதுவும் நீங்களே செஞ்சு காட்டும்போது சரி இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்தது எங்களுக்கு.
ம்
அதனால தான் நாங்கள்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் இந்த 3 நாளில் செஞ்ச பயிற்சிகளை, தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை, ஏன்னா இப்போ நம்ம ஆசிரமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி யோகா ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வர்ம சிகிச்சை கொடுப்போம், இன்னொரு பக்கம் அதாவது உங்களுக்கே தெரியாத உங்களோட பிஹேவியர்ஸ் அதுவும் எப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு உண்டான அவங்களுடைய பிஹேவியர்ஸையும் உங்களுக்கு சொல்லியிருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் எப்படி அவங்க கூட நடந்துக்கிறணும், எப்படி அந்த குடும்ப உறவை நம்ம மெயின்டைன் பண்ணணும், அந்த குடும்ப உறவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். கண்டிப்பாக. ஆமாம்.
அதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. அது முக்கியமாக நான் இங்கே வந்தது நான் ட்ரீட்மெண்ட் நினச்சி தான் வந்தேன். ஆனால் எனக்கு அதையும் தாண்டி எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான சில அனுபவங்களும் எனக்கு உங்கள் மூலியமாக எனக்கு கிடச்சிது.
ம் ம் நல்ல விஷயம், நல்ல
அதுவும் நீங்கள் நல்ல விதமாக சொல்லி எனக்கு அன்பாக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகலான்னு சொல்லிட்டு அன்பாக எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நல்ல விஷயம்.
அதை நான் ஒரு வேதவாக்காக எடுத்து நான் வந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேங்க.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மைண்ட் ரீதியாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பெண்கள் எல்லாம் ஏதோ 1960க்கு முன்னாடி இருக்கக்கூடிய கலாச்சாரத்திலே இப்போ இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெண்களை அணுகுவாங்க.
ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஆனால் தற்காலத்தில் வந்து அப்படி இருந்தால் இல்லறத்தை கொண்டு போக முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா நமக்கு ஒரு ஆண்மகனுடைய மைண்டு எப்படி தற்காலத்தில் மாறுபடுதோ அதே மாதிரி பெண்களோட மைண்டும் மாறுது.
பெண்கள் மாறுது.
ஆனால் அதை ஆண்களால் புரிஞ்சுக்கிற முடியாது.
புரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா அவங்க அவன் அம்மாவை பார்த்தே வளர்ந்துருப்பாங்க.
ஆமாம்
நம்ம அம்மா மாதிரியே மனைவியும் நம்ம கூடயே இருப்பாங்க.
ஆமாம்.
நம்ம அவளை கண்டுக்கிட்டாலும் சரி கண்டுக்கிடலனாலும் சரி அவங்க நமக்காக இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அதில் அவங்க அதில் பாதிக்கப்படும் பொழுது தான் நம்ம நினைக்கிற மாதிரி பெண்கள் இல்லை.
ம்.
ஸோ இவங்களுக்காக நாமளும் சில விஷயங்களை தியாகம் பண்ணணும், அந்த குடும்ப ஒற்றுமைக்காக 2 பேரும் தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அவ்வளோவா இல்லை.
கண்டிப்பாக. ஆமாம். இல்லை. ஆமாம்.
ஏன்னா அது வந்து நமக்கு வந்து நம்ம கல்வி திட்டத்துலேயும் இல்லை, நம்ம பேரண்ட்ஸும் அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை.
ம். பேரண்ட்ஸ்.
ஆனால் லைஃபுக்கு அதுதான் முக்கியம்.
ம்.
அந்த மாதிரி வாழ்வியல் விஷயங்களை நீங்கள் இந்த 3 நாளில் உணர்ந்துட்டீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக. இன்னும் முழுமையாக சொல்லணுன்னா நான் வந்து ஒரு ஒரு எப்படி வந்தேனோ அதை விட ஒரு ஒரு இதோட மேம்பட்டு தான் இங்கேருந்து போகிறேன். மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி.
நல்ல விஷயம்,
ட்ரீட்மெண்ட்னால எனக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் உங்களுடைய குடும்ப சம்பந்தமாக நீங்கள் சொன்ன அறிவுரைகள் அது நிறைய பேர் யாரும் சொல்ல மாட்டாங்க.
நல்ல விஷயம். ம் ம்
வந்தோமா ட்ரீட்மெண்ட் முடிச்சாம போனால் கிளம்பு அப்படி இருப்பாங்க. நீங்கள் அது இல்லாமல் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் கேட்டதுக்காக என்னோடய லைஃப்லேயும் நீங்கள் அக்கறை காமிச்சு இப்படி இப்படி பண்ணால் கொஞ்சம் லைஃப் இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் போகும். ஃபேமிலினா கொஞ்சம் எப்படி இருக்கணும், வேலை மட்டுமே முக்கியம் இல்லை, நீங்கள் வந்து குடும்ப இதுலேயும் நீங்கள் லைஃப்லையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும், வீட்டில் எல்லாரையும் நீங்கள் அன்பாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு எடுத்து சொன்னது எனக்கு இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ம் நல்ல விஷயம். ஏன்னா பொதுவாகவே நம்மளுடைய சித்த மார்க்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உடலுக்கான ஒரு திருப்தி,
ஆமாம்,
நம்மளோட ஐம்பொறிகளை நம்ம திருப்திப்படுத்தினா தான் உடலுக்கான தேவை பூர்த்தி அடையும்.
ஆமாம்,
அந்த ஐம்பொறிகளை நம்ம பூர்த்தி பண்ணணும்னா அதுக்கு ஒரு சம்பாத்தியம் இருக்கணும். அந்த சம்பாத்திய திறன் இருந்தால் தான் தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். தேவைகளை பூர்த்தி பண்ணும்போது தான் திருப்தி கிடைக்கும். திருப்தி கிடைத்தால் மட்டும்தான் வாழ்க்கை முழுமை அடையும். அதனாலதான் சித்தர்கள் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையை அனுபவித்து சத்தை உணர்பவனே சித்தனாக முடியும். அப்போ நம்ம வாழ்க்கையில எதையுமே அனுபவிக்காம நம்ம எதையும் தெரிஞ்சுக்கிட முடியாது.
கண்டிப்பாக.
அதனாலதான் சித்தர்கள் வந்து உடலுக்கு மருத்துவம் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலையும் நம்முடைய வர்ம சிகிச்சையில கொடுக்கணும் அப்படின்னு நம்ம மருத்துவ ஆதார நூல்கள் பூராமே சொல்லுது.
ம்.
அதனாலதான் உங்களுடைய நாடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களோட உடல் ஆரோக்கியம், அப்புறம் உங்களோட கேரக்டர், அப்புறம் நீங்கள் பார்க்குற வேலையை எப்படி செய்யணும், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களை எப்படி இருப்பாங்க, அவங்கள நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு லைஃப் முழுமையாகவே ஒரு ஒரு திட்டம் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு, அதுவும் நீங்கள் இதை அப்ளை பண்ணும்பொழுது எப்போ இருந்து உங்களுக்கு வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற டேட்டு முதற்கொண்டு உங்களுக்கு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமாம்.
அது நீங்கள் என்ன டேட்டில் வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும், பயன்படுத்தும் போது அந்த வாய்ப்பு எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு கட்டமும் தெளிவாக கொடுத்துருக்கு.
ம் ம் இருக்கும். தெளிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக.
இதில் நீங்கள் வாழ வேண்டியது அது உங்களுடைய கடமை தான். ஸோ நல்லபடியாக சக்ஸஸாக வாழுங்க.
கண்டிப்பாக.
உங்களோட ஐடி ஃபீல்டில் நீங்கள் இன்னும் மென்மேலும் சாதிக்கணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.
சரியா? பயிற்சிகளை நல்லா பண்ணுங்க.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றியா.
நன்றி.
சிவாய நம.
Thank you.